தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமென். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் ஐம்பத்து ஐந்து, இறை திருவசனம் ஆறு. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள். அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். எங்கள் அன்பின் விண்ணக தந்தையே இறைவா, நாங்கள் உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி கூறுகின்றோம். இதோ இந்த மாலை பொழுதை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த மாலை வேளையில் ஒரே குடும்பமாக இந்த இரவு அர்ப்பண செபத்தில் ஈடுபட்டுள்ள உம் பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் தகப்பன. நீர் எமக்கு கொடுத்துள்ள கொடுத்த ஒவ்வொரு அனுபவங்களுக்காக, ஆசீருக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் முழுவதும் நீர் எங்களை கோட்டை அரணாக, அக்கினி மதிலாக சுற்றி சூழ்ந்திருந்து காத்ததற்காக நன்றி கூறுகின்றோம். மலை போன்று உயர்ந்து நிற்கும் உமது பேரன்பால் எங்களை ஆட்கொண்ட ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இஸ்ராயேல் மக்களுக்காக மோயிசன் கரங்கள் விரித்து ஜெபித்த போது கேட்டு வெற்றியளித்தவரே, இதோ எங்கள் ஜெபங்களும் உமக்கு உகந்ததாய் இருக்கச் செய்தருளும். நீரின்றி வறண்ட நிலம் நீரை நோக்கி இருப்பது போல, நீருக்காக ஏங்கி தவித்து காத்திருக்கும் கலைமான்கள் போலவும், தலைவரின் கைகளை நோக்கி பணிப்பெண்களின் கண்கள் பார்த்திருப்பது போலவும் இறைவா, இதோ இந்த மாலை வேளையில நாங்களும் உமது அருளுக்காக காத்திருக்கின்றோம். உமது பிரசன்னத்திற்காக ஏங்கி தவிக்கின்றோம். உமது பேராற்றலுக்காக உம்மை நோக்கி இருக்கின்றோம். உமது ஆற்றலின்றி அருளின்றி எங்களால் எதுவும் செய்ய இயலாது. அப்பா பிதாவே, உமது வல்லமையை எங்கள் மீது ஊற்றியருளும். தாகத்தோடு காத்திருக்கிறோம் ஆண்டவரே. உமது அருளை எங்கள் மீது அபரிவிதமாக பொழிந்தருளும். உமது பிரசன்னத்தால் எங்களை நிரப்பியருளும். உமது ஆற்றலால் நாங்கள் ஒவ்வொருவரும் உறுதி பெற செய்தருளும். அப்பா பிதாவே, இவை அனைத்தையும் இந்த நாள் முழுவதும் செய்தீர். நாங்கள் உம்மிடமிருந்து ஆசீருக்கு மேல் ஆசீரை நிறைவாக பெற்று வருகிறோம் தகப்பனே. இன்னும் சிறப்பாக அன்பு இறைவா, இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதி மா நாளில் ஒரே குடும்பமாக இந்த மாதம் முழுவதும் செய்த நன்மைகளுக்கு நன்றி கூற உம் பாதத்திலே வந்திருக்கிறோம் தகப்பனே.
எங்கள் விருப்பப்படியன்றி உமது விருப்பத்தின்படி உமது திருவுளத்தின்படி நீர் எங்களை வழிநடத்தி இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமது அருள் வரங்களால் எங்களை நிறைத்து வழி நடத்தியதற்காய் நன்றி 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 என்று நன்றிப்பாய் இசைக்கின்றோம். அப்பா பிதாவே இறைவா, இந்த மாதம் முழுவதும் நாங்கள் நினைத்ததற்கும் வேண்டியதற்கும் மேலான நன்மையான காரியங்களை செய்தீரே தகப்பனே. என் பிள்ளைகள் படிக்கின்ற போது அவர்களுக்கு ஞானத்தை கொடுத்தீரே. தேர்வை எழுதிய போது விவேகத்தை கொடுத்து எழுத வைத்தீரே. கரங்களை பிடித்து நீர் எழுத வைத்தீரே. நன்றி ஆண்டவரே. இன்னும் சிறப்பாக தகப்பனே அப்பா, இந்த நாட்களில கொடிய நோய், கொடிய வியாதிகள் இவை அனைத்தும் எங்களை ஆட்கொண்ட போதும் அஞ்சாதே, நம்பிக்கையோடு இரு, நானே உன்னை நலமாக்கும் குணமாக்கும் ஆண்டவர் என்ற வார்த்தையை எங்களுக்கு நீர் உறுதுணையாக கொடுத்து தகப்பனே எங்களை நம்பிக்கையின் நங்கூரமாக்கினீரே. நன்றி நன்றி ஆண்டவரே. இந்த நாட்களில் தகப்பனே எங்கள் குடும்பங்களில் நடைபெற்ற சுப காரியங்களில் உமது அன்பு பிரசன்னமும் அரவணைப்பும் வழி நடத்துதலும் முழுமையாக இருந்தது ஆண்டவரே. நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் யாருமே இல்லையே என்று தவித்த வேளையில அஞ்சாதே திகையாதே நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கூறி எங்களுக்கு உமது மாட்சியை கொடுத்தீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தீய சக்திகள் எதுவும் எங்களை தாக்காதவாறு உமது தூதர்களை கொண்டு காத்து வந்தீரே. நன்றி ஆண்டவரே. பிறரின் தேவைகளை எங்களின் தேவைகளாக கொண்டு உதவிக்கரம் நீட்டிய நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பிறரால் நாங்களும் எங்களால் பிறரும் பயனடைந்த நேரங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே இறைவா. இதோ இந்த நேரத்திலும் கூட பல்வேறு விதமான பாதுகாப்பை வேண்டியுள்ள பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த இரவு நேரம் இன்றைய நாளிலே பிறந்த குழந்தைகள் இந்த நாளிலும் கூட தங்களது திருமண நாள் விழா இன்னும் பல்வேறு சுபகாரியங்களை கொண்டாடி மகிழ்ந்த பிள்ளைகள், பல்வேறு விதமான உறவுகள், நாங்கள் எமக்கென்று நீர் கொடுத்த உறவுகள், சந்தித்த நபர்கள், இவர்கள் அனைவரையும் உம் திவ்ய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. ஒவ்வொருவருக்கும் இந்த இரவை ஆசீர்வாதமான இரவாக கொடுத்தருளும். இந்த மாதம் முழுவதும் உமது அருள் நலத்தாலும் பேரன்பாலும் எங்களை முடிசூட்டினீர். உமது பேரன்பை நாங்கள் சுவைக்க வைத்தீர். இதோ இந்த இரவு வேளையிலும் கூட உமது பேரன்பை நிறைவாக சுவைக்க புத்தம் புது மாதத்திற்காய் விடியலுக்காய் ஏங்கியிருக்கின்ற எங்களுக்கு புது விடியலை நிறைவாக கொடுத்து புதிய மாதத்திலே புதிய தெம்போடு நாங்கள் எங்களது பணிகளை தொடர உமது அருளாசிரை இன்னும் நிறைவாக தந்து எங்களை காத்தருள வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமை மிக்க நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.